ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களா? எங்கள் மாமியார் வீட்டுக்கு பொங்கல் வைக்க போகிறோம். வாங்க போகலாம். நம்ம குலதெய்வத்தாண்ட போயிட்டு நாங்கள் காட்டுறோம். வாங்க. கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க. சுதர், இங்கே பார். சுதர், பார். ஹாய் சொல்லு. ஹாய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வைக்க போகலாம். ஐ, பொங்கிச்சி. சாமி கும்பிடு சுதர்சன்.
குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறோம்.
பொங்கியாச்சு. சுதர், இங்க பாரு சுதர்சன். ஆ? சாமி கும்பிட்டாச்சு. வீட்டுக்கு கிளம்பணும். நம்ம வண்டிக்கு பூஜை போட்டாச்சு. வாங்க கிளம்பலாம். பாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. அதான் எங்கள் குலதெய்வம். இந்த விளாக்கை இதோட முடிச்சிருக்கேன். பாய் பாய் சொல்லு சுதர்சன். <laughs> பாய் பாய் சொல்லு. பாய் சொல்லுங்க. பாய் பாய் சொல்லு.